எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Savitri Govindarajan. Paavai food channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை ரொட்டி தான் பண்ண போகிறோம். கோதுமை ரொட்டி வந்து பார்த்திங்கன்னா தேங்காயெல்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது மார்னிங் ஸ்நாக்ஸாக வச்சுக்கலாம், நைட்டு ஃபுட் டின்னருக்கும் வச்சுக்கலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இந்த கோதுமை ரொட்டி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்த்துறோம் அப்படிங்கிறது பார்க்கலாங்க. கோதுமை மாவு பார்த்திங்கன்னா இந்த மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் அது ஒரு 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 வெங்காயம் எடுத்திருக்கேன். தேங்காய் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம க கைப்பிடி அளவு கை நம்ம கையில் எடுத்தோம்னா ஒரு ரெண்டு கை கைப்பிடி அளவு வர்ற அளவுக்கு தேங்காய் தேங்காய் தான் இதுக்கு அதிகமாக சேர்த்தணும். அது போக பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீரகம் சீரகம் நம்ம கொஞ்சம் இப்படி கசக்கி போட்டோம்னா அந்த மாவில் போடும்போது ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். பச்சை மிளகா வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாமே கொஞ்சம் நம்ம வதக்கிக்கணும். வதக்கிட்டு மாவில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வதக்கிறதுக்கு நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சதும் இஞ்சி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் இஞ்சி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெ வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பரில் போட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி நைஸாக இருக்கும்போது நமக்கு தட்டுறதுக்கு ரொட்டி தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கலாம், ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க. நம்ம ரொட்டியோடு சேர்த்துறது தானே, அதனால் ஒரு கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம இறக்கிடலாங்க. வேண்டாம், கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறின பின்னாடி மாவில் சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இந்த வதக்கி வச்ச பொருளெல்லாம் நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சீரகம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சீரகம் வந்து நம்ம கையில் கசக்கி போடணுங்க. சீரகத்தெல்லாம் நம்ம வறுக்க வறுக்கக்கூடாது. நம்ம சீரகம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி கையில் வச்சு உள்ளங்கையில் வச்சு இப்படி கசக்கும்போது சீரகத்தோட ஸ்மெல் நல்லா இருக்குங்க. அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, தேங்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டுங்க நாம் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த கோதுமை மாவில் தேங்காய் சேர்த்துருக்கறனால இந்த ரொட்டி ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம சீரகமும் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சீரகம் வாய்க்கு வாய் வரும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது சப்பாத்தி மாவை பார்த்து பிசைஞ்சுக்கலாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நைட்டு டின்னருக்கெல்லாம் இந்த சப்பாத்தி ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு சப்பாத்தி விரும்பி சாப்பிட்ற குழந்தைகளாக இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக தேங்காயெல்லாம் போட்டு செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் நல்லா சாப்பிட்டுட்டு வருவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது கூட வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கையில் ஒட்டுது இல்லைங்களா, அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு இதை நம்ம இப்படி நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. மாவு பாருங்கள், நம்ம இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு தட்டிக்கலாம். இலை உங்களுக்கு இலை கிடச்சா இலையில தட்டலாம், அப்படி இல்லைன்னா நம்ம பால் கவரெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கவரில் கூட தட்டி போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸு பெருசாவோ சிறுசாவோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. தட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கனமாக வேணும்னா கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க, இல்லை தின்னாக வேணும்னா தின்னாக நம்ம தட்டிக்கலாம். இப்போ இதை எடுத்து பார்த்திங்கன்னா இந்த இலையோடு எடுத்து நம்ம இதில் போட்டுடலாம். இது சூடாச்சுன்னா இலை தானாகவே வந்துருங்க. கொஞ்சம் ஒரு ஒரு பத்து இருபது செகண்ட் விட்டுடலாங்க. இருபது செகண்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி எடுத்துடலாம். நம்ம எடுத்துட்டு நல்லா வேகட்டுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ப்ரௌன் கலரானது நம்ம திருப்பி போட்டுடலாம். கோதுமை மாவு இல்லைங்களா, நல்லா வேகட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் கலரானது நம்ம எடுத்துடலாங்க. அடுத்தது இதே மாதிரி தட்டி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து இருபது செகண்ட் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். ஆயில் ஊற்றிக்கலாங்க. இது மாதிரி ப்ரௌன் வந்தது நம்ம எடுத்துடலாங்க. இது மாதிரி நம்ம எல்லா ரொட்டியும் போட்டு எடுத்துக்கலாங்க. அது போடுறதை காட்டிக்கலாம். ம் ஒரு பத்து இருபது செகண்டு இலை அப்படியே இருக்கட்டுங்க. பாருங்கள், கோதுமை தேங்காய் ரொட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதிலே நம்ம சில இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துருக்குறோம், அதனால் அது ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் காலையில் நைட்டு காலையில் ஏதோ ஒரு நேரத்தில் வந்து சிம்பிள் சப்பாத்தி, கோதுமை சப்பாத்தி தான் சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. அப்படி ஒரே மாதிரி சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குங்க.
பாருங்கள், இந்த கோதுமை ரொட்டி பார்த்திங்கன்னா சும்மாவே சாப்பிட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நமக்கு எல்லா வித சைட் டிஷ்ஷு சட்னி எல்லாமே இதுக்கு மேட்ச் ஆகும். இன்னும் வேணுங்கிறவங்க சட்னியோ சாம்பாரோ எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தான் செஞ்சுருக்கிறேன். ஸ்கூல் விட்டு வர்றாங்களே குழந்தைங்க, ஸ்கூல் விட்டு வந்து டியூஷனுக்கெல்லாம் போவாங்களே, அந்த மாதிரி குழந்தைகளுக்கு கூட நீங்கள் ஸ்கூல் விட்டு வந்தது இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி ஒன்றோ ரெண்டோ செஞ்சு கொடுத்து டியூஷனுக்கெல்லாம் அனுப்பலாம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.